நிலவுடைய தென் துருவத்தில் இறங்கி சந்திரயான் 3 உலகையே திரும்பி பார்க்க வச்சுது. இப்போது நிலவில் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சந்திரயான் 3 அங்கே மாக்மா கடல் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கு. மாக்மா கடல் அப்படிங்கிறது உருகும் பாறையின் பெரிய அடுக்குகள். பொதுவாக கோள்கள் உருவாகும் போது இது காணப்படும். இந்த மாக்மா கடல் 4.3 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாகி இருக்கலாம் அப்படின்னு ஆய்வில் கூறப்படுது. விண்வெளி ஆய்வில் இந்தியாவின் இஸ்ரோவும் முன்னிலையில் இருக்குது. பூமியை தாண்டி வேறு கிரகங்களில் மக்கள் வாழ்வதற்கான சூழல் இருக்கிறதா அப்படிங்கிறத கண்டறிய விஞ்ஞானிகள் ஆர்வம் காட்டிட்டு வராங்க. அந்த வகையில் பூமியின் ஒரே துணைக்கோளான நிலவில் தண்ணீர் இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரியான ஆய்வுகளை உலக நாடுகள் தொடங்கியிருக்காங்க. இந்தியா சார்பில் சந்திரயான் திட்டம் மூலம் நிலவு குறித்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. இதில் சந்திரயான் திட்டங்களின் மூலமாக இஸ்ரோ நிலவு குறித்த ஆய்வை மேற்கொண்டுட்டு வராங்க. இதில் சந்திரயான் 1 திட்டம் பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றுச்சு. சந்திரயான் 2 திட்டத்தில் விக்ரம் லேண்டர் நிலவின் தென் துருவத்தில் மெதுவாக தரங்கிறங்கிய போது விழுந்து நொறுங்கிருச்சு. இருந்தாலும் சறுக்கல்லிருந்து மறுபடியும் வந்த இஸ்ரோ சந்திரயான் 3 திட்டம் மூலமாக நிலவில் தென் துருவத்தில் சாஃப்ட் லேண்டிங் முறையில் கடந்த ஆண்டு தரையிறங்கி சாதிச்சு காட்டினாங்க. தென் துருவத்தில் வேறு எந்த நாடும் சாஃப்ட் லேண்டிங் செய்யாத நிலையில் இந்தியாவின் இஸ்ரோ செய்த இந்த சாதனை உலக நாடுகளை திரும்பி பார்க்க வச்சுது. இஸ்ரோ செய்த இந்த சாதனை மூலமாக நிலவின் மேற்பரப்பில் தரையிறங்கிய நாடுகள் பட்டியலில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு அடுத்ததாக 4வது நாடு அப்படிங்கிற பெருமையை இந்தியா பெற்றுச்சு. இதனிடையே பார்த்தீங்கன்னா நிலவின் தென்துருவத்தில் தரையிறங்கிய சந்திரயான் 3 மூலம் சேகரிக்கப்பட்ட தகவல்கள் பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு உதவியாக அமைஞ்சது. அதாவது நிலவின் தென்துருவத்தில் ஒரு காலத்தில் ஒரு பெரிய மாக்மா கடல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆதாரங்களை சந்திரயான் 3 ரோவர் பிரக்யான் கண்டறிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ குறிப்பிடத்தக்கது. சந்திரயான் 3 லேண்டர் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் தேதி அன்னைக்கு மான்சினஸ் பள்ளம் பக்கத்தில் சந்திரனின் மேற்பரப்பில் சென்றவுடன் பார்த்தீங்கன்னா ரோவர் பிரக்யான் உடனடியாக அதனுடைய சரிவு பாதையிலிருந்து தெற்கு பகுதியை ஆய்வு செய்ய தொடங்குச்சு. இந்த இடத்துல தான் மென்மையான மேற்பரப்புகள் இருந்திருக்கு. அதாவது அந்த பகுதியில் பள்ளங்கள், பாறைகள் அப்படின்ட்டு எதுவுமே இல்லையாம். அதனால அங்கே மிகப்பெரிய மாக்மா கடல் இருந்திருக்கலாம் அப்படின்னு இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம் தெரிவிச்சிருக்காங்க. சந்திரயான் 3 அனுப்பி ஓராண்டு நிறைவு பெற்றுடுச்சு. இதனையொட்டி நிலவு குறித்து சந்திரயான் 3 அனுப்பிய புதிய தகவல்களை அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த கண்டுபிடிப்புகள் நேச்சர் இதழில் வெளியிடப்பட்டிருக்கு.